இந்த குட்டிகள்கிட்ட நேரமே சொல்லி வச்சேல்ல, காணல. என்னட்டி இவ்வளோ லேட்டாக வர்றிய?
பஸ்ஸு கிடச்சில டிமக்கா, அதான் லேட் ஆச்சு.
யா.
சுஜி வாரேன்னு சொன்னாலாட்டி காணல எங்க?
இதோ வந்துட்டேன். என்ன லேட் ஆயிட்டோ?
இல்லைம்மா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. நீ கொஞ்சம் கூட லேட்டாக வந்திருந்தா கூட பரவாயில்லை.
நாங்களே லேட் ஆயிட்டுன்னு திட்டு வாங்கிட்டு இருக்கோம்.
ஓ எஸ். ஏண்டி எமிலி, யாது கடையில் இருந்து அரிசி வாங்கி சாப்பிடுவா நீ? நானும் தான் என் விலை கூட்டின அரிசியெல்லாம் வாங்கி சோறு வச்சு சாப்பிட்டு பார்க்கேன். என் உடம்பு தேரவே மாட்டேங்குது.
வைமா எப்படி கிண்டல் பண்ற?
சரி, இனி நம்ம உட்காருவோமா?
நான் உட்காந்துட்டேன். என்ன எழும்பிட்ட? அதுவா, அந்த பக்கம் அழகா இருக்குல்ல, அதான் அந்த பக்கம் பார்த்துட்டு வரலான்னு போறேன். சரி போ போ, அவன் எனக்கு வருவான், நம்ம உட்காருவோம். சரியா? எல்லாரும் உட்காருங்க.
ஏன் மேல மண்ணு ஒட்டிடும்? நான் பாய் விரிச்சு தான் இருக்கணும் போல.
அது ஒன்றும் தேவையில்லை, நீ தரையிலே உட்காரு, மண்ணு ஒன்றும் ஒட்டாது.
அவளை இன்னும் காணல.
சப்பா, எவ்வளோ அழகா இருக்கு. யாராவது சாப்பிட கொண்டு வந்தீங்களா?
நான் கொண்டு வந்தேன். நீங்கெல்லாம் மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
ம் ஓவரா சீன் போடாத.
சாப்பாடு எங்க? எடுத்துட்டு வா.
இதோ போறேன். பார்த்தீங்களா, எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரி, குடு.
மியாம் மியாம். வாவ், எவ்வளோ டேஸ்டா இருக்கு.
எனக்கு இல்லையே.
அதோ இருக்கு, உனக்கு கண்ணு தெரியலையா?
நான் சாப்பிட்டுட்டேன்.
ஏய், வாய வச்சு சும்மா இரு. சரி, ஃபேர்வெல்லை பற்றி பேசும், டைம் ஆகுது.
ஆ.
எடி முக்காதடி, அழாத அழாத.
கிளாஸை பேப்பரால தான் டெக்கரேட் பண்ணணும். இல்லை, நம்ம டெக்கரேட் பேப்பர்ஸால தான் டெக்கரேட் பண்ணணும். அந்த அளவு தான் இங்கே சொல்கிறேன். ஊப்ஸ்.
டிசம்பர் தானே வருது, நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைக்கலாம்.
என்னடி சும்மா சும்மா எழும்பி எழும்பி உட்கார்ற?
சும்மா தான்.
ஆமா, நீ என்ன சொன்ன?
நான் சொல்கிறதையா கேட்குற? நம்ம கிளாஸில் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வைக்கலாம்.
ஆ, அதுவும் சரிதான். டிங் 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 டிங்.
இருடி, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா, என்னாச்சு? ஆ, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? ஆ சரி, அப்படியாம்மா, சரி வரேன், வை.
என்னடி என்னாச்சு?
யாரோ வந்திருக்காங்களாம், அதான் கூப்பிடுறாங்க.
சரி, அப்போ வீட்டுக்கு போகலாமா? நான் போகிறேன், எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு.
ஓ அப்படியா, ஆ சரி போ.
சரி பாய்.
ம் அவ போயிட்டா, இனி நம்மளும் கலைஞ்சிருவோமா?
ம் இனி நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். கரெக்டாக சொன்னேன். சீக்கிரம் போகணும், பஸ் கிடைக்கலன்னா என்ன பண்ணியது? பாய் பாய், நாங்கள் போகிறோம்.
ம் பாய். ம் நம்மளும் போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பாய் பாய்.